Om sakthi, ஓம் ஆதிபராசக்தி. என் அன்பு குழந்தையே, நீ என்னிடம் கேட்பது நிச்சயம் கிடைக்கும். இன்று காலையிலேயே உன் மனதில் உள்ள அழுத்தமான வேண்டுதல்கள் என் செவிகளில் வந்து சேர்ந்தது. எப்பொழுதும் உருக்கமான வேண்டுதல் வைக்கும் என் பிள்ளை இன்று அழுத்தமாக வைத்திருக்கிறாய். என் வேண்டுதல்களை நிறைவேற்றி தருவீர்களா அம்மா என்று என்னிடம் வருத்தத்துடன் கேட்கிறாய். நீ எவ்வளவு வருத்தப்பட்டாலும் நீ எனக்கு கை குழந்தைதான். நான் ஏற்கனவே சொன்னது போல் உன் வேண்டுதல்கள் உனக்கு உகந்ததாக இருந்தால் நான் நிச்சயம் நிறைவேற்றி தருவேன். என் வார்த்தைகளை முழுமையாக கேள். இதை கேட்டு முடிக்கும் தருவாயில் உன் மனதில் உள்ள பாரங்கள் குறையும். இந்த நிமிடம் உன் மனதில் ஓடும் எண்ணங்கள் ஈடேறும். காலங்கள் கடந்து விட்டது என்று வருத்தப்படாதே. உனக்கு தெரியாது குழந்தையே, உனக்கான காலம் இன்னும் வரவில்லை. இப்பொழுது நீ இக்குட்டான சூழ்நிலையில் இருந்து கொண்டிருப்பது எனக்கு தெரியும். உன்னுள் நீயே கேள்வி கேட்டுக்கொண்டு தயங்கிக் கொண்டிருக்கிறாய். யாரிடம் சரியான யோசனை கேட்பது என்று தெரியாமல் குழப்பிக் கொண்டிருக்கிறாய். என் குழந்தையே, நீ யாரையும் தேடி போக வேண்டாம். இதோ உன்னை தேடி உன் அம்மா வந்து கொண்டிருக்கிறேன். அத்தனை குழப்பங்களையும் தெளிவுபடுத்துகிறேன். பல நாட்களாக யோசித்து யோசித்து இப்பொழுது இதை செய்து விடலாமா என்று முடிவெடுத்திருக்கிறாய் அல்லவா? அது சரியான முடிவுதான். உனக்கு விருப்பமான வாழ்க்கையை வாழ நீ இன்னும் துவங்கவே இல்லையே. உனக்கென நிர்ணயிக்கப்பட்டது எல்லாமே உன்னை வந்து சேரும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. காலதாமதமாகலாம், ஆனால் ஒருபோதும் தப்பாது. உன் வாழ்க்கையை வேறு யாராலும் தட்டி பறித்து கொள்ளவும் முடியாது. உன் வாழ்க்கையை வேறு எவராலும் வாழ்ந்துவிடவும் முடியாது. அவரவர் வாழ்க்கையை அவரவர்தான் வாழ வேண்டும். உன் கடமைகளையும் பொறுப்புகளையும் நீதான் நடத்த வேண்டும் என்பது போல உன் கர்ம வினைகளையும் நீதான் அனுபவிக்க வேண்டும். நாட்கள் செல்ல செல்ல உன் மனதில் உள்ள பயமும் அதிகரித்து கொண்டே போகிறது. பிரச்சனைகள் தலையை சூழ்ந்து கொண்டது. எந்த பக்கமும் நகர உன்னால் இயலவில்லை. காத்திருந்து நீ என்னிடம் கேட்டதும் எதுவும் இன்னும் நடக்கவில்லை. இப்படியே போனால் எல்லாமே முடிந்துவிடும், உன் வாழ்க்கை அஸ்தமித்துவிடும் என்று நினைத்து பதறிக்கொண்டிருக்கிறாய். என் குழந்தையே, எதுவும் முடிய போவதில்லை. இப்பொழுது இருக்கும் சூழ்நிலைகள் ஒரு முடிவிற்கான அறிகுறிகள் அல்ல, உன் வாழ்க்கையின் அடுத்த கட்டத்திற்கான ஆரம்ப புள்ளி. ஆம் மகளே, நீ உன் வாழ்க்கையில் அடுத்த கட்டத்திற்கு நகரப் போகிறாய். அதற்கான அடித்தளம்தான் இது.
முதலில் வாழ்க்கையின் அடிப்படையை தெரிந்து கொள்ள வேண்டும். மனித வாழ்க்கை என்பது ஒரு வெற்றி தோல்விகள் நிறைந்த விளையாட்டு. இதில் இறைவன் என்பவர் நடுவர். வெற்றிக்கான கோப்பையை தருவதும் தோல்வியற்றவர்களின் தவறை உணர்த்துவதும் தவறாக விளையாடிவிட்டால் அதற்கான தண்டனையும் தருவதும் நடுவர் பொறுப்பு. அதை புரிந்து கொண்டு வெற்றியை உன் வசமாக்கு. குழந்தையே, அடுத்தடுத்த வெற்றிகளோடு உன் வாழ்வின் உச்சத்தை அடைந்து விடுவாய். நான் இருக்கிறேன், பயப்படாமல் இரு. நல்லதே நடக்கும். Om sakthi, ஓம் ஆதிபராசக்தி.